எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, bangalore ஐ சுற்றி நான் வந்து ஒரு vlog பண்ணியிருக்கேன். அதாவது Understanding Banglore அப்படிங்கிற அந்த concept. So Indira Nagar, Koramangala, Cubbon Park, அப்புறம் இன்னும் ஒரு சில ஏரியாலாம் சுற்றிட்டு அந்த அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியான பதிவு தான் இது. ஸோ புதுசாக நீங்கள் bangalore போகிறீங்க, அவர் வந்து bangalore பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மேபி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு சாட்டர்டே நைட் அண்ட் வந்து ஒரு சண்டே மார்னிங் bangalore சுற்றி பார்த்துருந்தேன். ஸோ அதோடைய ஃபுட்டேஜஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா indira nagar அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன வெஹிக்கிள்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ரோட்டு கடை தள்ளுவண்டி வந்து சூப்பராக இருக்கும், செம்ம ஹை குவாலிட்டியாகவும் இருக்கும் indira nagar மாதிரியான ஏரியாவில். ஸோ indira nagar வந்து நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல கமர்ஷியல் ஏரியாவும் கூடன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நிறைய கெஃபேஸ், ரெஸ்டோ பார்ஸ் வந்து நல்லா ஓரளவுக்கு பாஷான பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம் indira நகரில். ஸோ indira நகருக்கும் koramangalaக்கும் நடுவில் வந்து ஒரு பெரிய ரேஸ் கோர்ஸ் இருக்குது. ஸோ அதை தாண்டணும் அப்படின்னா இங்கே ராமேஸ்வரம் கெஃபே அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ ராமேஸ்வரம் கெஃபே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு பத்து கோடி என்னமோ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு ஸ்பேஸில் நடக்கக்கூடிய ஒரு அவுட்லெட் தான், வெஜிடேரியன் அவுட்லெட். ஸோ நிறைய இடங்கள் வச்சுருக்காங்க ராமேஸ்வரம் கேஃபே. ஸோ இது வந்து நான் அந்த ஏரியாவை தாண்டிட்டு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து இருக்கிற சின்ன சின்ன ஸ்ட்ரீட்ஸ் வழியாக நான் போனேன். ஸோ இதை நான் எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, ஓரளவுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் bangalore போகிறீங்க, ஆர் வந்து எதை பார்க்குறது, எங்கே பார்க்குறது, எப்படி சுற்றி பார்க்குறது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா நான் கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் வந்து Koramangala, Indira Nagar, M G Road and Cubbon பார்க்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஸ்டே ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய இடம், நிறைய பார்ட்டி பிளேசஸ் இருக்குது, நிறைய ஈவெண்ட் ஸ்பேஸ் இருக்குது, நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த இந்த மாதிரியான ஏரியாங்கள் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஃபுட்டு கிடைக்கும், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஃபுட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு பர்டிகுலர் இதை நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ indira nagar பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்கி, koramangalaலேருந்து ஒரு பிரிட்ஜ் ஏறி இறங்கி பார்த்திங்க அப்படின்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா நிறைய ரெஸ்டோ பார்ஸ், நிறைய கெஃபேஸ் இருக்குங்கிறதுனால போய் பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ரோடு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பட் ரோடு நல்லாவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதுதான் நீங்கள் பா அந்த ஸ்ட்ரெச் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த இடங்கள் வந்து ஒரு சில டைம் நல்லா டிராஃபிக்காக இருக்கும், ஒரு சில டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நிறைய போலீஸ் பார்க்க முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டைமுமே வந்து ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ரெண்டு பேர் போனாலும் பேக் ஹெல்மெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் வந்து தலப்பாக்கட்டி அப்படிங்கிற மாதிரியான ஷாப்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ bangalore ஐ பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தமிழ் மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்போ சப்போஸ் அவங்களுடைய பாப்புலேஷன் இருபத்தி ரெண்டரை கோடி ஆர் ரெண்டு கோடி அப்படின்னா டெஃபினட்டாக பத்துலேருந்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே இந்தியன் தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் நிறைய பெங்களூர்காரங்களுக்கே நல்லா தமிழ் பேச வரும், புரிய புரிஞ்சுக்குவாங்க.
ஏன்னா அவங்க ஸ்கூல், காலேஜ் எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய தமிழர்கள் பார்த்து வளர்ந்ததுனாலையும் நிறைய பேருக்கு தமிழ் புரியும். ஸோ அதனால் தமிழ் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்காது. நம்ம டிவியில் காமிக்கிற மாதிரிலாம் கிடையாது. இந்த ஸ்ட்ரெச் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்ட்ரெச். இது வந்து ஒரு கால்ஃப் கோர்ஸுக்கு நடுவில் ஒரு மூணு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு. இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா indira nagar, அதுக்கு அந்த பக்கம் இப்போ நான் போயிட்டுருக்கிற வழி வந்து டுவர்ட்ஸ் koramangala. ஸோ koramangala இந்த கால்ஃப் கோர்ஸ் இருக்கிற இடம், அண்ட் அதுக்கு அடுத்து வந்து indira nagar. ஸோ இந்த ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வந்து உங்களுக்கு ஒரு வீக்கெண்டுக்கு ரொம்ப பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். நிறைய இடங்கள் சுற்றி பார்க்கலாம். எங்கே போகிறது, என்ன இருக்குது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா. ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா mg road தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து எம்ஜி ரோடுக்கு அப்புறம் இப்போ மாடர்ன் டைம்ஸில் வந்து koramangala indira nagar தான் ஓரளவுக்கு ஃபேமஸாக இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஜங்ஷன். கோரமங்கலாவில் நிறைய இடங்கள் போக்குறதுக்கு இந்த இடத்துலேருந்து லைக் லெஃப்ட் ஒரு ரோடு போகும், ரைட் ஒரு ரோடு போகும். ரெண்டுமே நிறைய பார்ட்டி பிளேசஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரீட், இந்த ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் இந்த நம்ம கோவாவில் டீட்டோஸ் லேன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பயங்கர ஆக்டிவாக இருக்கும், நல்லா பார்ட்டி பிளேசஸாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நிறைய cafes, resto bars, event spaces அதெல்லாமே இருக்கிறது. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வர்றவங்க இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. ஸ்கை கார்டன் அப்படின்னு கூட ஒரு பார் அண்ட் கிச்சன் புதுசு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த ஒரு வருஷத்தில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். கார்ப்பரேஷன் ஓரளவுக்கு நீட்டாக வைக்கிறாங்க, பார்க்கிங்லாம் நல்லா சார்ட் அவுட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸ் ஸ்பேசஸ் இருக்குது. இந்த த்ரீ ஒன் ஃபைவ் அவென்யூ அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரெண்டல் ஆஃபீஸ் ஸ்பேசஸ். ஸோ நல்லாயிருக்கும். இது வந்து koramangala முன்னாடி ரொம்ப பெரிய கமர்ஷியல் ஏரியாவாக இருந்தது கிடையாது. அது வந்து ஓரளவுக்கு ரெசிடென்ஷியல், நல்லா பாஷாக ரிச்சான பீப்புள் இருக்கிற இடமா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக இந்த இந்த பர்டிகுலர் ரோடை நல்லா டெவலப் பண்ணதுக்கப்புறம் லைக் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பீப்புள் வந்து அவங்க வீக்கெண்டு நைட்டு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, Friday night, Saturday night, Sunday night spend பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு வருவாங்க. ஸோ அது இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு விமென்ஸ் காலேஜும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலையும் விமென் க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். ஸோ அதெல்லாத்தையும் வச்சு தான் வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பே அண்ட் யூஸ் டாய்லெட். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறத விட bangalore இல், மேபி கர்நாடகாவில் எப்படின்னு தெரியல, பட் bangalore இல் நிறைய பே அண்ட் யூஸ் டாய்லெட்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுனால. இது வந்து கேஃபே அமுதம் என்னுடைய ஃபேவரட்டான ஸ்பாட்டில் ஒன்று. அதுக்கு மேலே வாட்ஸ் இன் நேம்னு ஒரு கேரியோகே பிளேஸ் இருக்குது. பட் மோஸ்ட்டாக ஹிந்தி கேரியோகே தான் பாடுவாங்க. அண்ட் வந்து இஓடி அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அதுக்கு மேலே இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, காலையில் ஆறு மணிக்கு இது ஓப்பன் பண்ணுவாங்க. நான் வெளியூர்லேருந்து போனேன், சென்னையிலேருந்து போனேன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டீ வாங்கிட்டு உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்கறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா என்னுடைய செக்இன் டைம் வந்து ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்கும். ஸோ அதனால் எப்போவுமே இந்த கஃபே அமுதம் koramangala பிரான்ச்சில் நான் போய் நான் போனேன் அப்படின்னா அந்த இடத்துல உட்காந்துக்குவேன். அதே மாதிரி நைட் டைமும் இந்த வாட்ஸ் இன் நேம் வந்து ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் பாட்டு பாடுறதுக்காக வருவாங்க. ஸோ கரெக்டாக ஒரு மணி வரைக்கும் செம்ம க்ரௌடாக இருக்கும், நல்ல க்ரௌடாக இருக்கும். அதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே நிறைய ஸ்டாண்டப் காமெடி இதெல்லாம் இருக்கும். ஸோ அது பண்ணுறவங்க இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு ஏரியாவுக்கு போவோம். அந்த இடத்துல தான் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மேபி சுமார் ஒரு ஐம்பது டு நூறு பப் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ரேஞ்சிலே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். லைக் ஒரு கிலோமீட்டர் கூட ரொம்ப ஜாஸ்தி, மேபி ஒரு அரை கிலோமீட்டர் நீங்கள் நடந்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது bars and resto, pubs and lounges இருக்குதுன்னு சொல்லலாம். செம்ம ஹாப்பனிங்காக இருக்கும். ஸோ ஏகப்பட்ட பேர் பார்ட்டி பிளேசஸ்க்கு வர்றவங்க முதல்ல mg road போயிட்டுருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கோரமங்கலாலே நிற்கிறாங்க. ஏன்னா வந்து நிறைய ஐடி செக்டார் இதை சுற்றி இருக்குது, ஹெச்எஸ்ஆர் லேஅவுட் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் அக்காமடேஷன் நிறைய ஹாஸ்டல்ஸும் இருக்குங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும். இந்த ரோடு எப்போவுமே நைட்டு வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே இவ்வளோ பீக் டிராஃபிக்காக இருக்கும். இங்கே மேலே இருக்கிற இடம் வந்து தான் ஸ்மால் வேர்ல்டு. நீங்கள் நிறையா ரீல்ஸில் பார்த்துருக்கலாம். ஸ்மால் வேர்ல்டுங்கிற இடம் வந்து இப்போ ரீசெண்டாக நல்லா அர்பன் கம்யூனிட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த டிராஃபிக் எல்லாமே அந்த பார்ட்டி பிளேஸை தாண்டி போகணுன்னு தான் வெயிட் பண்ணுறாங்க. இந்த முக்கில் வந்து டெரா பைட்ஸ்னு ஒரு கடை இருக்கும். ஓரளவுக்கு சீப்பாக, அஃபோர்டபுளாக, நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ சப்போஸ் நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு எதுவும் பெருசாக பார்க்க முடியல அப்படின்னா டெரா பைட்ஸில் ஏதாவது ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்கு ஏதாவது ஒரு ஃபுட்டு, ஸ்நாக் ஆர் ட்ரிங்கை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கே புரிஞ்சிடும் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ரெண்டாக பிரியும். நேராக போகிற ரோடு, அப்புறம் இந்த இடத்துல வந்து லெஃப்ட்டில் ஒரு ரோடு போகும். ஸோ இந்த ஜீரோ டிகிரி, டோக்கா, அப்புறம் வந்து ட்ராவா, போஹோ அப்படிங்கிறதெல்லாம் நேராக இருக்கிற ரோட்டில் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு செட் ஆஃப் பப்ஸு. ஸோ இதை தான் நான் சொன்ன அந்த நேராக இருக்கிற ரோட். ஸோ இங்கே வந்து தான் வந்து ரொம்ப ஃபேமஸான மேக்னா பிரியாணி ஆர் மேக்னா ஃபுட்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. நம்ம ஊரில் வந்து இந்த தலப்பாக்கட்டி ஆர் வந்து வெஜ்ஜுக்கு வந்து சரவண பவன் அப்படிங்கிற மாதிரி மேக்னா ஃபுட்ஸுங்கிறது வந்து நான்வெஜ்ஜுக்கு செம ஃபேமஸ். அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் எம்பையர்னு ஒன்று இருக்குது. அதுவும் லேட் நைட்டும் ஓப்பன் ஆகிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு இடமே வந்து செம ஃபேமஸான இடம் சாப்பாட்டுக்கு. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் வேறு வேறு கடைங்கள்லாம் இருக்கும். இது வந்து அந்த ரோடு முடிகிற இடத்துல ரைட்டு திரும்பணும் அப்படின்னா பாம்பே அட்டா, அப்புறம் நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்க்குறது தான் பாம்பே அட்டா. அண்ட் இன்னும் நிறைய புதுசாக கேஃபேஸ், ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப க்ரௌடட் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு நிறைய பேர் போவாங்க. இது வந்து அது அதே லைனில் தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ இது வந்து koramangala கிளப். ஸோ இது பக்கத்தில் ஒரு ஹாஸ்டல் இருந்துச்சு. அந்த ஹாஸ்டலில் தான் நான் அடிக்கடி தங்குவேன். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணசாகர் அப்படின்னு ஒரு சின்ன கெஃபே இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். சப்போஸ் நான் வந்து அமுதமில் இல்லை அப்படின்னா மோஸ்ட்டாக கிருஷ்ணசாகர் அப்படிங்கிற இந்த இடத்துலையும் வந்து ஃபுட்டு சாப்பிடுவேன். ஒரு நூறுரூவாய்க்கு வந்து நம்ம டீ அப்புறம் என்ன ஃபுட்டு சாப்பிட்றோமோ அது எல்லாத்தையுமே சாப்பிட்லாம். இது நான் நைட் ஒரு பதினோரு மணிக்கு போனதுனால கிருஷ்ணசாகர் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. டே டைமில் போனோம் அப்படின்னா ஓப்பனாக இருக்கும். இந்த லெஃப்ட் சைடில் தான் இந்த கடை வரும். ஸோ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இந்த இடம் தான் லெஃப்டில் இருக்கிற இந்த இடம் தான் வந்து ஷாப்பு. ஸோ மறுபடியும் நான் அந்த டிராஃபிக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறதுனால ஸோ இந்த வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்காக தான் மறுபடியும் ஃபுல்லாக திருப்பி இந்த ஏரியாவை சுற்றி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். என்ன ஸ்பாட் காமிக்கலாம், எந்த இடம் காமிக்கலாம், லைக் எது உங்களுக்கு ரீச்சபிளாகவும் இருக்கும் எங்கே. ஏன்னா இந்த இடம், அதாவது கேஃபே அமுதம் பக்கத்தில் இன்னொரு ஹாஸ்டல் இருக்குது. சப்போஸ் இது ப்ரொமோஷன் கிடையாது, ஹூடு ஹாஸ்டல்னு ஒரு ஹாஸ்டல் இருக்குது, ஹெச்ஓஓடி. ஸோ கிட்டத்தட்ட ஐநூறுரூவா டு அறநூறுரூவா தான் ஒரு நாள் நைட்டுக்கு. ஸோ அந்த அங்கே தங்கிட்டீங்க அப்படின்னா டோட்டல் கோரமங்கலாவில் இருக்கிற சாப்பிட்றக்கான அமுதம் ஆர் வந்து பார்ட்டி பிளேசஸ், ஈவெண்ட் பிளேசஸ் எல்லாமே பக்கம். ஒரு டோட்டல் வீக்கெண்டுக்கு வந்து நீங்கள் நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதை கேப்சர் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஏரியாவை கொஞ்சம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தேன் நான். ஸோ ஓரளவுக்கு அங்கே எல்லாமே கேப்சர் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்பாட்டை நோக்கி நான் போகிறேன். ஸோ இது வந்து என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும். அதாவது இந்த கோரமங்கலாங்கிற ஏரியாவே வந்து ஃப்ரைடே ஒரு செவன் ஓ கிளாக் மேலே இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் அந்த விமென்ஸ் காலேஜ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த விமென்ஸ் காலேஜ் ஏரியா வந்து இந்த ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நிறைய நிறைய பசங்களையும் நம்ம இந்த ஏரியாவில் பார்க்கலாம். அண்டு வந்து இண்டிகோ எக்ஸ்பின்னு இன்னொரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பப், ஒரு பத்து வருஷமாகவே அந்த பப் கொஞ்சம் ஃபேமஸாக தான் இருக்குது பெங்களூரில். அந்த இண்டிகோ எக்ஸ்பி இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து நான் என்னுடைய பைக்கை ரெண்டல் எடுப்பேன். பைக் ரெண்டல்ங்கிறது ஆன் பைக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆன் பைக்ஸில் நீங்கள் போய் உங்களுடைய பைக்கை வந்து நீங்கள் ரெண்டல் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியான சிம்பிளான ப்ராசஸ் தான். எனக்கு தெரிஞ்சு மூணு நாளைக்கே எனக்கெலாம் ஆயிரம் ரூபாய்க்கு கம்மியாக தான் வரும். அப்புறம் பெட்ரோல் ஒரு ஐநூறுரூவா அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் ஃபுல் டிரான்ஸ்போர்ட்டு கவர் ஆயிரும். ஒரு ஆயிரரூவா ஸ்டே ஆர் ஹாஸ்டல் ஆர் வேறு என்னது, இல்லை சப்போஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் தங்கிக்கலாம். அண்டு வந்து கொஞ்சம் ரோடு முன்ன பின்ன தான் இருக்கும் இந்த ஏரியாவில். ஏன்னா நிறைய ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் பேர் வந்து சென்ட் ஜான்ஸ் ஹாஸ்பிட்டல். ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா நீங்கள் வெளியூருக்கெலாம் பஸ் ஏறுறீங்க அப்படின்னா சென்ட் ஜான்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நீங்கள் ஏறுற மாதிரி இருக்கும். ஆர் வந்து மடிவாலா. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே Bangalore to Chennai or Chennai to Bangalore போகிறீங்க அப்படின்னா போர்டிங் பாயிண்ட் வந்து சென்ட் ஜான்ஸ் ஆர் வந்து மடிவாலா ரொம்ப ஈஸி ஆக்சசபிளாக இருக்கும். சென்ட் ஜான்ஸ் வந்து ஏன் அப்படின்னா என் பைக்கை நான் அங்கே விட்டுட்டு அப்படியே சென்ட் ஜான்ஸ் வரைக்கும் நடந்து வந்துட்டேன் அப்படின்னா பைக்கில் பஸ் ஏறி வந்துடலாம். மடிவாலாங்கிறது வந்து நிறைய சாப்பிட்றக்கான இடம் இருக்குது. ஸோ அதனால் அது ரெண்டும் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இந்த ஸ்ட்ரெச் ஆஃப் ரோட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி வந்து நம்ம இந்திரா நகர்லேருந்து koramangala வரும்போது ஒரு ஜங்ஷன் வந்துச்சு. அதில் ரைட்டில் போனால் ஒரு செட் ஆஃப் koramangala, லெஃப்ட்டில் போனால் இன்னொன்று சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த லெஃப்ட்டு தான் இது. ஸோ இங்கேயும் நிறைய புது புதுவான ஈட்டரிஸ், புது புதுவான ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ரெஸ்டோ பார்ஸ் வந்து அவங்க கொண்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே ரைட்டில் நீங்கள் பார்க்குற அந்த ஆரஞ்சு கலர் லைட் இடம் பேர் வந்து ஃபிக்ஸ். ஸோ பயங்கர ஹேப்பனிங்காக இருக்கும். மேபி மென்னுக்கு ஒரு நாள் என்ட்ரி வந்து somewhere close to three thousand rupees பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்லி ரிடீமபிளாக இருந்துச்சு.
என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் போனாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு கூட சொன்னாங்க. நல்ல க்ரௌடு, நல்ல விமன் க்ரௌடு, நல்ல மென் க்ரௌடுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜிம்ஸ் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜிம்முக்கு நான் அடிக்கடி போவேன். இங்கே கல்ட் இருக்குது. கல்ட்டுக்கு அடுத்து வந்து பாஷ் ஃபிட்னஸ் அப்படின்னு இங்கே ஒரு இடம் இருக்குது. ஸோ இங்கே இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்ஆர்பின்னு ஒரு ஒன்று இருந்துச்சு. இந்த கொஞ்சம் முன்னாடி ஃப்ரேம் பாஸ் பண்ணிங்க அப்படின்னா எம்ஆர்பின்னு ஒன்று இருக்கும். எம்ஆர்பிங்கிறது ஆல்கஹால் வந்து ரொம்ப பேசிக் ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய bangalore இருக்கிற இடம். அதுக்கு அடுத்து வந்து நான் இன்னொரு கான்செப்ட் சொல்கிறேன், பட் அதுக்கு முன்னாடி அந்த கடையை ஃபஸ்ட்டு காமிச்சாடுறேன் உங்களுக்கு. இது பேர் வந்து சிங்லங். ஸோ சின்லங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஃபேமஸான கம்மி ப்ரைஸில் இருக்கக்கூடிய, கம்மி ப்ரைஸ்னால் ஓரளவுக்கு ஆவரேஜ் ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஒரு சாப்பாடு அண்ட் வந்து ஆல்கஹால் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இந்த சின்லங் இருக்குது இல்லைங்களா. ஸோ இது சின்லங் வந்து என்ன, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மற்ற ஊரை பொறுத்த வரைக்கும் லைக் ஒன்று எய்தர் டோட்டலி ரிச்சாக பாஷாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லைனா கொஞ்சம் ஆவரேஜாக லோக்கலாக இருக்கும். பட் வந்து இந்த சின்லங் மாதிரியான இடங்கள் என்ன அப்படின்னா பாஷான பீப்புளுக்கான low cost food and alcohol கிடைக்கக்கூடிய இடம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பார்ட்டிலாம் முடிச்சுட்டு ஒரு கப்புள்ஸ் வந்து ஃபன் பண்ணிட்டு போய்கிட்டு இருந்தாங்க ரோட்டில். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்ச நேரம் நடக்க ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் க்ரௌடு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் the crowd தான். ஏன்னா நான் போனது வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வீக்கெண்டில் போனேன். ஸோ நிறைய பெங்களூரியன்ஸ், பெங்களூரில் இருந்தவங்க நிறைய பேர் வந்து வெளியூர் போயிருந்தாங்க. ஏன்னா லாங் ஹாலிடே, நாலு நாள் அஞ்சு நாள் லீவு, ரக்ஷாபந்தன்லாம் வருது அப்படிங்கிறதுனாலையும் நிறைய பேர் வெளியூர் போயிருந்தாங்க. இருந்தாலும் இவ்வளோ க்ரௌட் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு பக்கம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஃப்ரேமில் நீங்கள் போலீஸ் பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து ஓகே டைம் ஆச்சு எல்லோரும் கிளம்புங்க அப்படின்னு கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் நிப்பாட்டி கொஞ்ச நேரம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் நான். ஸோ நிறைய பேர் பார்க்கலாம். அதாவது உள்ளே போயிட்டு வர்றவங்களையும் நீங்கள் பார்க்கலாம். சரி உள்ளே போகாமல் வெளியிலேயே சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற க்ரௌடையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து கோரமங்கலாவில் நிறைய பேர் வந்து ஹேப்பனிங்காக இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the இடங்கள், இதை தான் சொல்லலாம். ஸோ வீக்கெண்டில் எதுவும் பண்ணுறக்கு இல்லை அப்படின்னா இங்கே சும்மா ஜாலியாக எல்லோரும் ஒரு வாக் போவாங்க. இல்லை வந்து எங்கேயாவது ஒரு ரெஸ்டோ பார் ஆர் வந்து டான்ஸ் ஃப்ளோர் போகலாம் அப்படின்னா நிறைய பேர் வந்து டான்ஸ் ஃப்ளோரும் போவாங்க. ஸோ இது ஒரு நல்ல வீக்கெண்டு டைம் பாஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வெளியூர்லேருந்து வரவங்க, கொச்சின்லேருந்து வரவங்க, ஆர் வந்து mother part of Andhra or Karna other part of கர்நாடகாலேருந்து வர்றவங்க இப்படி வந்து இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இது மோஸ்ட்டாக இந்த ஹாஃப் ஆஃப் the video வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நைட் லைஃப் பற்றியும், நைட் லைஃப்பில் ஆர் நீங்கள் bangalore போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஈவினிங்ஸ் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இருக்குது. ஸோ இதோடைய அடுத்த ஹாஃப் இப்போ இனி இனிமேல் ஆரம்பிக்க போகிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா டே டைமில் என்ன பண்ணலாம் ஆர் வேறு எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறதோட இன்புட்ஸாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டரை மணி பக்கம் ஆனதுனால எல்லாருமே வந்து அவங்களுடைய ஈவெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சின்ன பசங்க வந்து பலூன் விற்கிறது, ஆர் வந்து பூ விற்கிறது, அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸும் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடம் தான் வந்து இப்படி தான் இருக்கும். நிறைய லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஒன் ஓ கிளாக் மேலே போலீஸ் வெஹிக்கிள் வந்து எல்லோரையும் கிளம்ப சொல்லுவாங்க. இது வந்து அந்த ஹூடு ஹாஸ்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய, இது வந்து அமுதமுடைய டே டைம், அது ஹூடு ஹாஸ்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்க். ஆக்சுவலாக சென்னையை விட, தமிழ்நாட்டவே விட நிறைய இடங்களில் வந்து பெங்களூரில் வந்து நிறைய பார்க்ஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட பார்க்ஸ் இருக்கும். நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஆர் எங்கேயாவது சுற்றி பார்க்குறதுக்கு அப்படின்னு நிறைய பார்க்ஸ் இருக்கும். ஸோ வந்து இது எனக்கு ரொம்ப ஃபேம ஃபேவரட்டான பில்டிங்கில் ஒன்று, பாஷ் பில்டிங், நல்லா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து கப்பன் பார்க்கோடைய ஒரு என்ட்ரன்ஸ். கப்பன் பார்க்குங்கிறது ஒரு சின்ன பார்க் கிடையாது. கிட்டத்தட்ட டோட்டல் டி நகரையுமே உள்ளே வைக்கலாங்கிற அளவுக்கு ஒரு இடம் இருந்துச்சுன்னா அது என்ன இடம்னு யோசிச்சுக்கோங்க. அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் தான் இந்த கப்பன் பார்க்குங்கிறது. ரொம்ப ரொம்ப பெரிய இடம். ஸோ அந்த பெரிய இடங்களில் வந்து நான் சும்மா அப்பப்போ போயிட்டு இருந்தப்போ அந்த கப்பன் பார்க் வீடியோஸ்லாம் கேப்சர் பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நான் கப்பன் பார்க்கை சுற்றிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஃபியூயல் ஃபில் பண்ணிவிட்டு பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தேன். ஏன்னா கப்பன் பார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்க்குக்குள்ளேயே நீங்கள் ஒரு சில இடம் ஒரு சில இடங்களில் நீங்கள் வண்டி ஓட்டலாம். அந்த என்ட்ரன்ஸ் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வண்டியை நிப்பாட்டிட்டு தான் வந்து நான் உள்ளே சுற்றி பார்க்க ஆரம்பித்தேன். வீக்கெண்டுனாலே வீக்கெண்டு மார்னிங்ஸ் வந்து கப்பன் பார்க் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். இந்த வீடியோவோட எண்டில் வந்து நீங்கள் இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு அது அவங்களுடைய வீக்கெண்டோடைய கம்ப்ளீட் டெய்லி ரொட்டீனாக கூடவே வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து அந்த நான் பார்க்கிங் தேடி சுற்றிக்கிட்டு இருந்த டைமில் எடுத்த வீடியோஸ். ஸோ ஆப்போசிட்டில் தான் வந்து கப்பன் பார்க் ஆப்போசிட்டில் தான் விதான் சௌதா, அதாவது அவங்க ஊர் செக்ரட்டேரியட்டுன்னு சொல்லலாம். ஸோ அங்கே ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஓரளவுக்கு மெட்ரோ கனெக்டிவிட்டிலாம் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த விதான் சௌதாவோடைய வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நல்ல பெரிய பில்டிங், சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு கூட சொல்லலாம் விதான் சௌதா சுற்றி பார்க்குறது. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா Chinnaswamy stadium, cricket stadium. So cricket வந்து ஆர்சிபி bangalore ரொம்ப ஃபேமஸான ஒரு இடங்கள். நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வெங்கடேஷ் பிரசாத், ஜவகல் ஸ்ரீநாத், அனில் கும்ப்ளேலாம் அங்கே தான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஸ்வேஸ்வரையா அவர் வந்து அந்த ஒரு போர் விமானம் மாதிரி நிறுத்தி வச்சுருப்பாங்க. அங்கே அசால்ட்டாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஊரில் நம்ம பார்க்க முடியாது. இது ஆக்சுவலாக இது வந்து ஒரு மியூசியமோ இதுவோ கிடையாது. சும்மா சிம்பிளாக க்ராஸ் ஆகிற ஒரு இடத்துல கப்பன் பார்க் வாசலில் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி டாக் பார்க் வருவாங்க. ஸோ அங்கே ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு கப்பன் பார்க்குள்ளே சுற்றுறோம். ஸோ ஒரு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு இடம். ஆக்சுவலாக ரெண்டு பார்க் ரொம்ப famous, Lalbagh and Cubbon Park. Lalbagh நீங்கள் சப்போஸ் ஃபேமிலியாக போகிறீங்க, அவர் வந்து நிறைய பேரோட போகிறீங்க அப்படின்னா லால்பாக் உங்களுக்கு பிடிக்கலாம். ஆனால் வந்து நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு விரும்புகிறேன், அவர் வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கப்பன் பார்க் போங்க. நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஸோ ஒரு ஃபேமிலி, அவங்க நாய் பாப்பா, அவங்க ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நான் இந்த டாக் பார்க்கில் கொஞ்சம் நேரம் இருந்தேன். ஸோ அந்த டாக் பார்க்கில் வந்து எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்து அடாப்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து மற்ற டாக் லவர்ஸை பார்க்கணுன்னு வருவாங்க. ஆர் மற்றவங்களாம் சும்மாவே வந்து என்ன தான் நடக்குது, வித்தியாச வித்தியாசமான நாயெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காகவும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இங்கே நான் மோஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே பெங்களூரில் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் கப்பன் பார்க் போவேன். இந்த டாக் பார்க் எல்லா நாளுமே கிடையாது, ஒன்லி சண்டேஸ் மட்டும்தான். சண்டே மார்னிங் ரொம்ப சீக்கிரம் போனீங்கனாலும் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நைன் டு லெவனோ அந்த மாதிரியான டைமில் தான் இருக்குது, சரியாக தெரில. But nine o'clock nine தேர்ட்டிக்கு போனீங்கன்னா டெஃபினட்டாக பார்க்கலாம். ஸோ டாக் பார்க் வந்து கப்பன் பார்க்கில் சண்டேஸ் ஒரு ரொம்ப ஹாப்பனிங்கான ஒரு ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட சைடில் இருக்கும். ஐ மீன் ரொம்ப நிறைய இருக்காது, பட் வந்து ஒரு ட்ரிங்க் ஷாப் இருக்கும். அந்த ட்ரிங்க் ஷாப் ரொம்ப ஃபேமஸ். கிரேப் ட்ரிங்க் அண்ட் வந்து மேங்கோ ட்ரிங்க் வந்து இருக்கும். ஸோ கப்பன் பார்க்குக்குள்ளே ஃபோட்டோகிராஃபி பெரிய அளவுக்கு not allowed, and வந்து photo shoots not allowed, and நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய சேல் பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு சேல் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்கல ஏகப்பட்ட விதவிதமான நாய்கள், சின்ன நாயிலேருந்து பெரிய நாயிலேருந்து நிறைய ப்ரீடு பார்க்கலாம். நிறைய பேர் டாக், அது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ டாக் பார்க் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவங்க விளையாடுறது. ஸோ அதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கப்பன் பார்க் ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுக்கடுத்து மற்ற மற்ற ஏரியாக்கள்லாம் போய் பார்க்கலாம். ஸோ நான் அன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய பேட்ரிலாம் வேஸ்ட் பண்ணதுனால கப்பன் பார்க் தாண்டி இன்னும் ஒன்று ரெண்டு இடங்கள் தான் நான் போனேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஜேபி நகர், ஜெய் நகர்னு ரெண்டு இடம் இருக்குது. ஸோ bangalore வந்து சைஸ் வைஸ் ரொம்ப பெருசு, பாப்புலேஷன் வைஸும் இன்னும் சரியாக செக் அடுத்த சென்சஸ் எடுக்கல. பட் என்னுடைய கணக்குப்படி ரொம்ப ஈஸியாக ஒரு ரெண்டு கோடி டு ரெண்டரை கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் bangalore இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் மட்டுமே. ஸோ டெஃபினட்டாக நம்ம சென்னை ஆர் வந்து தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இங்கே இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அடாப்ஷனுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால தான் எல்லோரும் அவ்வளோ க்யூரியஸாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டாக்ஸ்லாம் அடாப்டிங்க்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா டெஃபினட்டாக bangalore நம்மளை விட ஒரு பத்து வருஷம் அஹெடாக இருக்கிறாங்க. In terms of infrastructure, in terms of life style, in terms of ஓரளவுக்கு கவர்னன்ஸில் கூட சொல்லலாம். இப்போ ஏன்னா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய கவர்னன்ஸ் வந்து நல்லா இருக்குது. அண்டு வந்து டெஃபினெட்லி நீங்கள் இது வரைக்கும் bangalore போகல அப்படின்னா மேபி ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா தான் செலவாகும்னே வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா தான் செலவாகும். ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஒரு வீக்கெண்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இது வந்து ராஜ்பவன் ஏரியாவை தாண்டி நான் போய்கிட்டு இருக்கேன், கவர்னருடைய இல்லம் இருக்கிற இடம். ஸோ நிறைய ட்ரீஸ், நிறைய மக்கள், நிறைய சூப்பரான எக்ஸ்பீரியன்சஸ். டெஃபினட்டாக ஒரு வீக்கெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இது வந்து Understanding Banglore. இதே மாதிரி வேறு எந்த ஊரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போயிட்டு கேப்சர் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். நன்றி.